இன்னைக்கு நெட்ஃபிளிக்ஸ்ல NayantharaBeyondtheFairyTale அப்படின்ற டாக்கு டிராமா வெளியாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நயன்தாரா விக்னேஸ்வரன் அந்த திருமணத்தை வந்து பிரம்மாண்டமா நடத்துறதுக்கு திட்டமிட்டாங்க. மகாபலிபுரத்துல அந்த திருமணத்துக்கு வந்து கிட்டத்தட்ட இருநூறு பேருக்கும் அழைப்பு அனுப்பப்பட்டது. அந்த இருநூறு பேரும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக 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 முக்கியமான விஐபிகள், அதாவது ஸ்டார் வேல்யூ உள்ள விஐபிகள். அந்த விழாவுக்கு போன ஏனையவர்கள் மொபைல் வந்து உள்ள கொண்டு போறதுக்கு வந்து அனுமதி கிடையாது. அதனால நிறைய பேருக்கு என்ன பண்ணாங்கன்னா அந்த மொபைல்ல வந்து ஸ்டிக்கர் ஒட்டி அனுப்பி விட்டாங்க. ஒரு திருமணத்தையே ஒரு ஃபில்ம் மாதிரி டைரக்ஷன் பண்ற அளவுக்கு பக்காவா பிளான் பண்ணி பண்ணாரு விக்னேஷ் சிவன். உள்ள யாரும் போய் வந்து ஒரு போட்டோ கூட எடுத்துடக்கூடாது அப்படின்றதுல கவனமா இருந்தாங்க. அதுக்கு பிறகு அந்த திருமணம் திருமணம் முடிஞ்ச பிறகு அதற்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய கடற்கரையில கிட்டத்தட்ட அந்த ரெண்டு நாட்களுக்கு அந்த கடற்கரைக்குள்ள யாருமே நுழைய முடிய நுழையவே முடியாத அளவுக்கு தடை போடப்பட்டிருந்தது. ஒரு எட்டு நாளைக்கு முன்னாடி தான் NayantharaBeyondtheFairyTale அப்படின்னு சொல்லக்கூடிய நயன்தாரா விக்னேஷ் சிவன் திருமணம் தொடர்பான இந்த ஆவணப்படத்துக்கான ட்ரெய்லர் வந்து எட்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து வெளியாகிருக்கு. எட்டு நாளைக்கு முன்னாடி வெளியானது யாருக்குமே தெரியாது. பெருசா யாரும் அதை பார்க்கவும் இல்லை, அதை பற்றி யாரும் பேசவும் இல்லை, பெருசா செய்திகள் எதுவுமே வந்து சோசியல் மீடியாவில் வரவும் இல்லை. இந்த தனுஷுக்கு எதிராக நயன்தாரா வந்து எப்ப வந்து ஒரு மூன்று செகண்ட் வீடியோவுக்கு வந்து பத்து கோடி ரூபாய் கேட்கிறாருன்னு எப்ப ட்விட்டு போட்டாங்களோ, எப்ப அது பிரச்சனையா மாறுதோ, அதுக்கு பிறகு அந்த ட்ரெய்லரை பதினேழு லட்சம் பேர் பார்க்குறாங்க. அதுவே கம்மி. எட்டு நாள் ஆகி நயன்தாரா விக்னேஷ் சிவனோட திருமணத்தை வந்து பதினேழு லட்சம் பேர் தான் பார்த்துருக்காங்க அப்படின்னா அதோட அர்த்தம் என்னன்னா யாரும் அதை பார்க்க விரும்பலன்னு அர்த்தம், பெருசா ஆர்வம் காட்டலன்னு அர்த்தம். இவனுக்கு நமக்கு இருக்கிற பிரச்சனைகளை வந்து இவங்க திருமணத்தை போய் பார்த்து நம்ம என்னடா செய்ய போறோம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஒரு எட்டு நாள்ல ஒரு ஐம்பது லட்சம் பேர் கிட்டத்தட்ட சாதாரணமா ஒரு ஒன் ஒன் குரோர்லாம் ரொம்ப சாதாரணமா வந்துடும். ஆனா எட்டு நாளாகியும் வெறும் பதினேழு லட்சம் பேர் தான் பார்த்துருக்காங்க. அப்போ இந்த சர்ச்சை உருவான ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அதை எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க? நான் நினைக்கிறேன் அநேகமா ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.